அதிமுகவிலே முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடியே ஆக வேண்டும். என்றால் கடந்த தேர்தல்கள் பூரா தோல்வி என்ற நிலைப்பாடு என்பது இருக்கிறது. அந்த தோல்வியை பூரா மறைப்பதற்கு, தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை கொடுப்பதற்கு அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது மாற்றுக் கட்சியில் இருக்கிற நபர்களை தன் கட்சியில் இழுப்பது, அதே போல அதிமுகவை மக்களுடைய செல்வாக்கை அதிகப்படுத்துவது என ஒவ்வொரு வேலைப்பாடுகளையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே யார் யாருக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம், அதாவது இப்ப வருகின்ற பதினைந்தாம் தேதியிலிருந்து விருப்ப மனு என்பது அதிமுகவின் சார்பாக அளிக்கப்பட இருக்கிறது. பதினைந்தாம் தேதி முதல் விருப்ப மனு நம்ம தலைமை கழகத்திலே யார் வேண்டுமானாலும் பெற்று நான் இந்த தொகுதியிலே போட்டி போட விருப்பப்படுகிறேன் என அதற்குரிய ஆதாரங்களை புறம் சரியான முறையிலே வைத்து பூர்த்தி செய்து அந்த படிவத்தை பூர்த்தி செய்து தலைமை கழகத்திலே கொடுக்கலாம். அதை தலைமை கழகம் ஆய்வு செய்து யார் யாருக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம் என முடிவுகளை எடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிலே முதற்கட்ட வேட்பாளர், அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பின்பு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே அந்த வேட்பு வேட்பாளர் தாக்குதல் என்பது செய்யப்பட இருக்கு. அந்த படிவங்கள் அனைத்தும் கொடுத்து முடிக்கப்படும் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை தேர்வு செய்யக்கூடிய வேளையில் எடப்பாடி பழனிசாமி இறங்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்பு எத்தனை விண்ணப்பங்கள் என்பது வந்திருக்கிறது, அதில் யார் யார் முதலில் தற்சமயம் சிட்டிங் எம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார்கள், மற்ற அந்த எந்த தொகுதியில் யார் யாருக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம் என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் மிக தீவிரமாக எடப்பாடி பழனிசாமி இறங்க இருக்கிறார். அதிலேயும் கூடுதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒரு தொகுதி இருக்கிறது என்றால் அந்த தொகுதியிலே யாருக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம், அதில் யாருக்கு மக்கள் செல்வாக்கு என்பது இருக்கிறது, யாருக்கு பணபலமோ படைபலமோ இல்லாமல் மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு அந்த தொகுதியிலே கண்டிப்பாக வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எந்தெந்த தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம் என்று தற்போது இப்போதிருந்தே எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய முடிவுகளை எடுக்க இருக்கிறார். ஆக மொத்தத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்பு ஜனவரி ஒன்றாம் தேதி வாக்கிலே முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது அதிமுகவிலே தயார் செய்யப்பட இருக்கிறது. அடுத்து இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என மூன்று கட்டங்களாக வேட்பாளர் பட்டியல் தயார் செய்து அதிலே இறுதி கட்டத்தை எடப்பாடி பழனிசாமி இந்த தொகுதியில் இவர்தான் வேட்பாளர் என மிக விரைவாகவே, அதுவும் பார்த்தீங்கன்னா மார்ச் மாத இறுதிக்குள்ளாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிப்பை கொடுத்து விடுவார். அதற்குள் எத்தனை தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு என அந்த தொகுதியில் என அனைத்தையும் ஒதுக்கி வைத்து அதற்குரிய வேலைப்பாடுகளையும் தீவிரப்படுத்தி இருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிக மிக முக்கியமான தேர்தல். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் உள்ள இருக்கிறது. அதன் காரணமாக இந்த தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது அதிமுகவிற்கு இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.